ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பேச அனுமதி மறுத்துட்டாங்க, எனக்கு இறந்தெல்லாம் போன தோணுதுன்னு பதிவு போட்டிருக்கிறது nellai kannan அவர்கள் தான். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தலைவர் காமராஜரை போன்ற ஒப்பற்ற தலைவரை புகழ்ந்த வாயால் இன்றைக்கு அவரை பார்க்க முடியலங்கிறதுக்காக செத்து போலான்னு நினைக்கிறேன் என்று சொல்லுகிற போது, இப்படி சொன்னதை விட நீ செத்து போயிருந்தாலே அதன் மகிழ்ச்சி அடைந்திருப்ப.
நீங்க காமராஜர் அவர்களை உயர்த்தியும் ஸ்டாலின் அவர்களை தாழ்த்தியும் பேசுறீங்களா?
அது நீங்க எப்படி எடுத்துக்கோ, அது உங்க விருப்பம். நீங்க தவறு செய்து விபச்சாரம் செய்வதற்கு 60 வயசுல நீங்க நினைச்சு என்ன பிரயோஜனம்? 20 வயசுல நினைச்சிருந்தா கூட அதுல கொஞ்சம் பிரயோஜனம் இருக்கும்.
ஆனா இது கடுமையான சொல்ல தெரியலையா சார்?
அவர் சொன்னதை விட இது ஒன்றும் கடுமை இல்லை.
சார் 1989 இங்க கலைஞர் தலைமையோட ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு, அதுல உங்க பேரை அடிபட்டுச்சு, இதன் காரணமாக தான் தமிழகத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு.
அந்த ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுவதில் மிக முக்கியமான காரணம் நான் தான்.
வணக்கம் களம் நிகழ்ச்சி நேயர்களே, நம்மளோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு காங்கிரஸோட பிரதான தரலா வந்திருக்காருங்க. என்ன ஒரு துரதிருஷ்டம், மனுஷன் காங்கிரஸ்ல பல வருஷமா இருக்காப்புல. ஆனால் அவருக்கான அங்கீகாரம் அப்படின்றது மக்கள்கிட்ட கண்டிப்பாக கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த பதவி சார்ந்த அங்கீகாரம் இருக்குல்ல, அது இப்போ வரைக்கும் இழுபறியாக மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் அரசியலில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த மனுஷனுக்கு நல்ல போஸ்ட் கிடைக்கும்ன்றதுல அரசியல் சார்ந்து சொல்கிறேன், அமைச்சர் அந்த லெவலுக்கு அவருக்கு ஆசை இருக்கு இல்லையோ, கண்டிப்பாக நம்மளுக்கு ஆசை இருக்குது. ஸோ அண்ணனின் விருதுகளாக இந்த ஷோவை ஆரம்பிக்கிறோம். நம்ம trichy velusamy அவர்கள் இருக்கார்ல, அவர் தான் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காருங்க. ஒரு லைப்ரரி கிட்ட பேசுகிற ஃபீலை கண்டிப்பாக இந்த மனுஷன் கொடுப்பாரு. அவ்வளோ கண்டென்ட்டை உள்ளே புதைச்சி வச்சிருக்காப்புல. அவரை welcome பண்ணிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேன்.
Super sir. மற்ற கெஸ்ட்டு ஓகே, உங்ககிட்ட பேசுகிறப்ப இன்னைக்கு என்ன புதுசாக சொல்ல போகிறாரு, இந்த ஒரு தாட்டாக தான் எங்களுக்கு இருக்கும்.
ஆரம்பத்திலே புதுசாக ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் சார்.
நீங்கள் சொன்னதை வச்சே சொல்கிறேன். இந்த நாட்டில் உச்சகட்ட அதிகாரம் படைத்தது பிரதமர், சரியா? 47லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் பேரை சொல்லுங்கள்.
47லேருந்து இப்போ வரைக்கும் சத்தியமாக இல்லை, உங்களால் மட்டும் தான் முடியும். சொல்லுங்கள்.
அப்போ உச்சக நம்பர் 1 பவரில் இருக்கிற ஒரு பேரே உங்களுக்கு சொல்ல முடியல. ஆனால் பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட இல்லாத ஒருத்தர் இன்னும் 100 வருஷம் கழிச்சு தேசபிதானா யாரை சொல்லுவீங்க?
மகாத்மா தான், வேற யாரு?
ஆமாம். அதனால் பதவி என்பது அதை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எடை போடுறதில்லை. அதைத்தான் வள்ளுவன் அந்த காலத்திலே சொன்னான், அவரவர் எச்சத்தால் காணப்படும்னா. வாழ்கிற காலத்தில் அவன் வைக்கிற பதவியை வைத்து அவனை நிர்ணயம் பண்ணுவதில்லை, மறைந்ததற்கு பின்னால் தான். அதை ஒரு புதுக்கவிஞரோட சொன்னான், இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சரானான், முதலமைச்சரானான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான். ஆக மனிதனாக வாழ்வது அரிதிலும் அரிது. நான் அந்த மனிதனாக வாழத்தான் முயற்சிக்கிறேன். அதனால் மற்ற பதவிகள்
தேவையில்ல. ஓகே, உங்களுக்கு nellai kannan அவர்கள் கூட பழக்கம் இருக்கா?
இருக்கு.
இருக்கு. அவரை பற்றின உங்களோட அபிப்பிராயம் சார்?
வாழ்நாள் முழுவதும் அவர் சேர்த்து வைத்த பெயரை இந்த 2 மாதத்திலே தொலைத்து விட்டார்.
எப்படி சார்?
நீங்கள் எதுக்காக கேள்வி கேட்கணும்? அப்படித்தான்.
அப்படித்தான். ஓகே, அந்த கேள்வியை கேட்டுடுறப்போ ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பேச அனுமதி மறுத்துட்டாங்க.
எனக்கு இறந்தெல்லாம் போன தோணுதுன்னு பதிவு போட்டிருக்கிறது nellai kannan அவர்கள் தான். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் எனக்கு இருக்கிற வருத்தம் என்னவென்றால், nellai kannan ஒரு சாதாரண குடும்பத்தில் இல்லை. அவருடைய குடும்பம் நல்ல வசதியான குடும்பம். இன்றைக்கும் அவர் இருக்கிற வீடே அடிமை இந்தியாவில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு வீட்டில் தான் அவர் குடியிருக்கிறார். நல்ல பெரிய குடும்பத்தில் இருந்தவங்க. அவருடைய தாய் மாமன்கள்லாம் கூட அரசு வேலையில் இருந்தவங்க. அவர் இப்படி பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் சொல்ல போனா, எங்களை போல நாங்கெல்லாம் கூட்டம் பேசுற கூட யார்கிட்டையும் காசு கொடுன்னு கேட்டதில்லை. அவர் எங்கு போனாலும் அவர்கள் வந்து மனமும் வந்து மற்றவங்க கொடுத்தாங்க, அதை அவர் வாங்கி கொண்டார். அதனால் அவருக்கு எந்த இழப்பும் இல்லை. அப்படி வாழ்ந்த ஒருவர் உண்மையிலேயே அவர் தமிழில் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவர், பெரிய புலமை மிக்கவர். அதை நான் மறுக்கவே இல்லை. தலைவர் காமராஜரை போன்ற ஒப்பற்ற தலைவரை புகழ்ந்த வாயால் இன்றைக்கு அவரை பார்க்க முடியலைங்கிறதுக்காக செத்து போலான்னு நினைக்கிறேன் என்று சொல்லுகிற போது அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கே பொருள் இல்லாமல் போய்விட்டதுன்னு சொல்லுவாங்க.
இங்கே நீங்கள் காமராஜர் அவர்களை உயர்த்தியும் ஸ்டாலின் அவர்களை தாழ்த்தியும் பேசுறீங்களா?
அது நீங்க எப்படி எடுத்துக்கோ, அது உங்க விருப்பம்.
நீங்கள் சொன்னது அதை கரெக்டாக சொல்லுங்க.
ஆனா நான் சொல்றது காமராஜரை உயர்ந்த அவர் இருந்த அவரை புகழ்ந்த வாயால் வேற யாரையும் புகழ முடியாது. நான் ஒருத்தரை சொல்லல. அதுக்காக செத்து போறேன்னு சொன்னார்னா இவர் செத்து போவதே மேல். நான் இதன் வாயிலாக என்னுடைய நண்பர் nellai kannan சொல்லுவேன், இப்படி சொன்னதை விட நீ செத்து போயிருந்தாலே அதன் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன். அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கே பொருள் இல்லாமல் போச்சு.
இதுவே கலைஞர் அவர்கள் அந்த இருக்கையில் இருந்து அவர் என்னால் சந்திக்க முடியல, அதனால் எனக்கு இது போல செத்தலான்னு தோணுதுன்னு சொல்லியிருந்தாரும் அப்பயும் நீங்கள் இதே தான் சொல்லுவீங்களா?
யாரை சொல்லியிருந்தாலும் இப்படித்தான் சொல்லுவேன்.
அதாவது காமராஜர்
நீங்க சொல்றீங்களே கலைஞர் கருணாநிதி, அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க,
ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகத்தின் பெயர் ஆகட்டும் பார்க்கலாம். அதை வந்து எழுதிய ஒருத்தர் எழுதுற பல தியாகிகள் சொன்னதை, காமராஜர் பற்றி சொன்னதை தொகுத்து ஒருத்தர் போட்டார். அவர் சன் டிவியில் பணியாற்றியவர், வீரபாண்டியன் அவர் பேர். அவர் அதை போட்டவனுடைய நோக்கம், அந்த வீரபாண்டியுடைய தந்தை அடிமை இந்தியாவில் சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு தியாகி, தலைவர் காமராஜரோடு சிறையில் இருந்தவர், திருத்துறைப்பூண்டியை சேர்ந்தவர். அதில் அந்த புத்தகத்தை போட்டு வெளியிடுவதற்கு இவர் அழைக்கிறார். அப்போது அதிமுக ஆட்சி நடக்கிறது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிறார். இவர் பேசிக்கொண்டே வந்தவர் திடீரென்று நான் தழுக்க தழுக்க, நான் பக்கத்தில் தான் இருந்தேன், கண்கள் நீர் துளிர்க்க, எப்படிப்பட்ட பெரிய தலைவர் தலைவர் காமராஜ். அவர் வாழ்ந்த காலத்தில் எப்படியெல்லாம் அவரை இழித்தும் பழித்தும் நான் பேசியிருக்கிறேன். ஒரு முறை கூட அடுத்த நாள் பார்த்தாலும் அது அவருக்கு தெரிந்ததை போலே காட்டிக்கொண்டதில்லை. என்னப்பா நல்லா இருக்கியா என்று கேட்டதை ஒன்று சொன்னதில்லை. புண்ணியவான் போய் சேர்ந்து விட்டார். நான் செய்த பாவத்திற்காகத்தான் இன்று யார் யாரிடமோ அல்லாடி கொண்டிருக்கிறேன். நான் மட்டும் ரகசியமா இல்லை, ஆயிரக்கணக்கானவர் கேட்டது. வாழ்நாள் முழுக்க காமராஜரை விமர்சித்தவர் கூட அவர் மறைந்து பல ஆண்டுகளுக்கு பின்னாலே அவர் சொன்ன வார்த்தை அதுதான் காமராஜர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு கிடைத்த பெரிய மரியாதைன்னு நினைக்கிறேன். அதைத்தான் என்னுடைய நண்பர் கண்ணனுக்கு சொல்லுவேன். நீங்கள் செத்து போயிருந்தால் கூட என்னை போன்ற பல பேர்கள் நாங்கள் உயிரோடு இருக்கிற வரை உங்களை பாராட்டியிருப்போமே, நீங்கள் இப்படி சொன்னதற்கு பின்னாலே உங்களை எப்படி பாராட்ட முடியும்?
என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க இது போல ஒரு பதிவை பகிரங்கமாக இடுறதுக்கு?
காரணம் என்ன? அது ஒருத்தன் பதிவு போட்டிருந்தாங்க, அதை நீங்கள் பார்க்கல.
வேலி தாண்டறதுக்கு 60 வயசு தாண்டி போனான்னு நினைக்கிறியே, இளம் வயசுல தாண்டி இருந்தாலும் பிரயோஜனம்.
அதாவது கட்சியில் ஒரு பணி கிடைக்கலாம், இல்லைனா ஒரு பொறுப்பு கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸா?
அது என்னங்கிற நீங்களே முடிவு பண்ணிக்க. அவன் போட்டதை சொல்லிட்டேன். பதிவு அந்த நீங்கள் அந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்திருக்கு, கீழே பதிவில் ஒருத்தன் இப்படியே போட்டிருக்கான். நீங்கள் தவறு செய்து விபச்சாரம் செய்வதற்கு 60 வயசில் நீங்கள் நினச்சி என்ன பிரயோஜனம்? 20 வயசில் நினச்சிருந்தா கூட அதில் கொஞ்சம் பிரயோஜனம் இருக்கும். இது வந்து இந்த வயதில் போய் இவர் பேசியது என்னால் ஜீரணிக்கவே முடியல. செத்து போயிருக்கலாம் என்று சொன்னதை விட அவர் செத்து போயிருந்தால் இதை விட அவருக்கு கௌரவம் வந்துடும்.
ஓகே, அதாவது அவ்வளோ பெரிய ஒரு மகானை பற்றி பேசினவர் இது போல் ஒரு சின்ன விஷயத்துக்கு இது போல் சொல்லுவாங்க.
மகான் அல்ல, அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கே பொருள் இல்லையே. அப்போ உங்க வாழ்க்கையே தப்புன்னு நீங்களே சொல்றீங்க.
உங்களோட பெரியவரா சார் அவர்?
என்னை விட வயதில் மூத்தவர் தான், நல்ல பழக்கம் உண்டு.
நல்ல நண்பர் உங்களுக்கு
அவரோடு தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றி போயிருக்கிறேன். அடிக்கடி அவர் யாரிடம் இப்போ இருக்கிற பல பேர் யாரிடமும் அவர் பேசுவது ரொம்ப கஷ்டம். விரல் விட்டுன்ற சில பேர்கிட்ட தான் அவரே கூப்பிட்டு பேசுவார். அதை போல் அவரும் நானும் எப்படி வாரத்தில் குறைந்தபட்சம் 2 முறையாவது பேசுவோம். அதில் மாற்றம் இல்லை. இன்றைக்கு வரலும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்படி அவர் பேசியதை என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. இவராய் இப்படி பேசினார் என்று தான் நான் நினைக்கிறேன். அவருடைய மொத்த வாழ்க்கையும் வாழ்க்கையில் அவர் சேர்த்த பெருமைகளை அவர் தொலைத்து விட்டாரோ என்று கூட நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க. இப்போ சாரை நேரில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட எப்படி நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க இதை?
நிச்சயமாக சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் தயக்கமே இல்லை. என்னிடம் கேட்டாலும் சொல்லுவேன், இதே வார்த்தையை சொல்லுவேன். செத்து போயிடலாம்னு தோணுது என்பது செத்து இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி. செத்து இருந்தால் என்னை போல ஒரு 10 பேராவது, பாரதி செத்த போது அந்த இறுதி ஊர்வலத்தில் சில பேர் தான் கலந்துக்கிட்டான். ஆனாலும் காலத்தை கடந்து பாரதி தான் நிற்கிறான். அதே போல செத்தவனை என்ன மாதிரி 4 பேர் மட்டும் அழுதுருந்தாலும் எதிர்காலத்தில் நாடே உன்னை போட்டிருக்கும். ஆனால் இப்போ 4 லட்சம் பேர் உன்னை இறுதி ஊர்வலத்தை வந்தாலும் அதோட முடிஞ்சு போச்சு.
ஆனால் இது கடுமையான சொல்ல தெரியலையா சார், செத்தே போ அப்படின்றது?
கடுமையான சொல்லுது இது நிச்சயம். அவர் சொன்னது தப்பு தான். அவர் சொன்னதை விட இது ஒன்றும் கடுமை இல்லை.
அதை விட இது கடுமை இல்லைன்றீங்க. இப்போ இதிலே தெரியுது நீங்கள் எந்த அளவு காமராஜர் ஐயா அவர்களை மதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால்
காமராஜர் ஐயா மதிப்பதை மட்டுமல்ல, நான் நெல்லை கண்ணனை மதித்ததை சொல்றேன். அவர் இவ்வளவு காலம் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய சிறப்பு, அவருடைய ஞானம், அவருடைய தமிழ் பற்று, அவருடைய சேவை எல்லாவற்றையும் நான் மதிக்கிறேன். அவரிடத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வந்ததை விட செத்து போயிருக்கலாம்னு சொல்றது அவர் மீது இருக்க காதலால், அவர் மீது இருக்கிற அன்பால், அவர் மீது இருக்கிற பக்தியால் தான் சொல்றேன்.
ஓகே, இந்த காணொலியை சார் பார்த்தார் அப்படின்னா அவர் என்ன ஃபீல் பண்ணுவார் நினைக்கிறீங்க? ஏன்னா கண்டிப்பாக என்ன நம்ம தம்பி மாதிரி நினச்சோம், நம்மளை போய் இப்படி பேசிட்டு இருக்கா அப்படி நினைப்பாரா? இல்லை காமராஜர் ஐயா மாதிரி கரெக்டு தானே அப்படின்னு நினைப்பார்?
அவருடைய நினைவு தடுமாறாமல் இருந்தால் நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், நம்ம தம்பி தப்பு செய்யல, அவன் சரியாத்தான் இருக்கிறான் என்று என்னை அழைத்து பாராட்டுவார்.
காமராஜர் ஐயா ஃபாலோ பண்ணுற எல்லாருமே கிட்டத்தட்ட அவரை மாதிரி தான் இருப்பீங்க.
அப்படித்தான் இருப்பாங்க. அந்த நினைவோடு அவர் இப்படி இருந்திருந்தால், அவர் நினைவு தடுமாறாமல் இருந்ததால் உறுதியாக பாராட்டுவார் என்று நம்புகிறேன்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். ரியாக்ஷன் கொஞ்ச நாளில் வந்துடும் நினைக்கிறேன், என்னென்னு பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சொல்ல சொல்ல எங்களுக்கே ஒரு எதிர்பார்ப்பு வருது, ச்சே அந்த டைமில் காமராஜர் ஐயா இருக்கப்ப நம்ம பிறக்காம போயிட்டோமே, ஐயா கூட இருந்து வாழ்ந்துருக்கலாம்னு சொல்லிட்டு. நீங்களாம் சொல்ல சொல்ல கேட்க எங்களுக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்குது சார். 1989 சந்திரசேகர் பிரதமராக இருந்த அந்த டைமில் இங்கே கலைஞர் தலைமையோட ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. அதில் உங்கள் பேரை அடிபட்டுச்சு. இவரே ஏதோ சித்து வேலை பண்ணியிருக்காருப்பா trichy velusamy உள்ளே புகுந்து, இதன் காரணமாக தான் தமிழகத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஏதாவது உண்மையில் சித்து வேலை பார்த்தீங்களா, இல்லை உங்களுக்கு அது சம்மந்தம் இல்லையா?
இதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் வருத்தப்படுறதுக்கே வேலை இல்லை.
உங்களுக்கு நான் முன்னாலே சொன்னேன், 89 தேர்தலாக நின்னேன், தேர்தலில் தோத்துட்டேன். என்னுடைய இயற்கையான குணம், நான் எவ்வளவு பெரிய தவறை செய்திருந்தாலும் அந்த தவறை மற்றவன் சொல்றதுக்கு முன்னால் அதுக்கு பின்னால் உணரும் போது நான் தவறு தான் செஞ்சேன்னு சொல்லுவேன். நான் செய்யாத தவறை எவனாவது சொன்னாலும் நான் ஆத்திரத்தோடும் கோபத்தோடும் மூர்க்கமாக அவனை தாக்குவதை தயங்க மாட்டேன். அந்த தேர்தல் நேரத்தில் எனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு குற்றச்சாட்டை என் மீது வைக்கிற போது மிக கடுமையாக அவர்களை எதிர்த்தேன்.
யார் சார் வச்சது?
என்னை எதிர்த்தின்றவர்கள் அது இப்போ தேவையில்லை, அவர்கள்லாம் இறந்துட்டாங்க. அதற்கு பின்னால் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடக்கிற போதே நன்றி அறிவிப்பு கூட்டம் என்று போஸ்ட் ஒட்டி ஒவ்வொரு பூத்துக்கு பக்கத்திலே ஒட்டினேன். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா நான் தோத்துட்டேன். அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் 2.25 மணி நேரம் பேசினேன். அந்த கூட்டத்தில் பேசியவுடன் நான் யாரை எதிர்த்தேனோ அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால என் மீது பல வழக்குகள் போடப்பட்டது. அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கின மேல வழக்கு, மேடை போட்ட மேல வழக்கு, மைக் செட்டு போட்ட மேல வழக்கு. இதெல்லாம் போட்ட உடனே எனக்கு வந்த ஆத்திரம், கோபம், ஆட்சி வந்த உடனே அதை எதிர்க்க என் நண்பர்களே யாரும் தயாரா இல்லை. நான் ஆவேசத்தோடு தனி மனிதனாக போராட்டத்தை துவக்கினேன். எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் இப்படி இருக்க, வாழ்க்கையே வீணா போயிருமேன்னு. ஆனாலும் எது வேணாலும் நடக்கட்டும், என் உணர்வை நான் மாற்றிக்க மாட்டேன்னு போனேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலை எனக்கு சாதகமாக வந்தது. ஆட்சி மாறியது. சந்திரசேகர் பிரதமராக வந்தார். முன்னாலேயே எனக்கு அவரிடம் தொடர்பு இருந்தது. எல்லாமே சாதகமாக வந்தபோது அந்த ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுவதில் மிக முக்கியமான காரணம் நான் தான் என்று சொல்லிக் கொள்வதில் நான் ஒன்றும் பொய் சொல்ல விரும்பலை, உண்மையை சொல்லுவேன். அதற்கு என்ன காரணம் என்பதை அப்பாவி மேலே உங்கள் மேலே ஒரு 13 கேஸ் போட்டால் நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன உணர்வோ அதான் எனக்கு இருந்துச்சு. அதுதான் நான் அதை செஞ்சேன். அதை தவறுன்னு நான் நினைக்கல. ஒரு ஆட்சியாளன் தன்னுடைய மாற்று கருத்து இருக்கிறவன் மீது பழி வாங்குற வகையில் அப்படி வழக்கு போடுவது தவறுன்னு நினைக்கிறேன். அது அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் நினைக்கிறேன். அது அவர்கள் அதுக்கு பின்னால் உணர்ந்தாங்க. அந்த ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டதற்கு பின்னாலும் கூட அதையும் சேர்த்து தான் சொல்லணும். அன்றைக்கு முதல்வராக இருந்து முதல்வர் பதவி இழந்தவர் கலைஞர் கருணாநிதி. டிஸ்மிஸ் செய்யப்பட்டு ஒரு 4 நாட்கள் தான் இருக்கும். அந்த கட்சியில் அன்றைக்கு எனக்கு மிக நெருங்கிய நண்பராக இருந்தவர் காளிமுத்து, பழைய அமைச்சராக சபாநாயகர் இருந்தவர். அவருடைய உதவியாளர் என்னை வந்து பார்க்கிறார். அப்போது என்னோட பல பேர் இருக்காங்க. என்னன்னு கேட்டேன். அண்ணன் உங்ககிட்ட பேசினார். ஐயோ என்னையா பேசுகிற இந்த நேரம். அங்கிருந்து தொலைபேசியில் அவர்கிட்ட பேசினோடனே உன்கிட்ட நேராக பேசணும். ஐயோ எப்படி பேச முடியும், இந்த நேரம் சரியாக வராது.
கலைஞர் ஐயா, காளிமுத்து.
இல்லை காளிமுத்து பேசுகிறேன்.
ஓகே.
நீங்கள் இப்போ நாம் 2 பேரும் பேசினா நாடு முழுக்க டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு நான் காரணம் சொல்லிகிட்டு இருக்கான், பேசினா தப்பாக போயிடும். சரி உங்கள் ப்ரோக்ராம் என்னன்னு கேட்டார். இன்றைக்கி இங்கே இருக்கேன், நாளைக்கு ஊரில் ரயிலில் ஊருக்கு போகிறேன். அப்போ ஒன்று செய்வோம், ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுங்க, ஏர்போர்ட்டுக்கு வாங்க. அந்த டிக்கெட்டை உங்கள் பார்க்க வந்திருக்க அந்த பையன் அசோக்னு அவன் பேர், அவன் முன்னால் டிக்கெட் வச்சுக்கிட்டு இருப்பான், டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே வந்துருங்க, 2 பேரும் பிளெயினில் போகிற மாதிரியே நான் பேச வேண்டிய விஷயத்தை பேசுகிறேன்னாரு. சரின்னு போனேன். அதே மாதிரி எனக்கு முன்னால் உட்காந்துருந்தார். இன்னும் அந்த காட்சியை மறக்க மாட்டேன். உள்ளே உட்காந்து பேப்பர் படிக்கணும். நான் வந்தோடனே, அடே வாங்க வேலுசாமி, நீங்களும் வர்றீங்களா, பிளெயினுக்கு தான் வர்றீங்களான்னாரு. நானும் ஆமான்னு. அப்படியே 2 பேரும் மேலே ஏறி உட்காந்தோம். டேக் ஆஃப் ஆச்சு. டேக் ஆஃப் ஆயிடுச்சு. உடனே சொன்னார், இப்போவும் நான் நண்பனாக உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக நான் கூப்பிடுவேன். என்னன்னு கேட்டேன். எங்கள் தலைவர் தான் உங்கள்கிட்ட பேச சொன்னார்.
என்ன ஒன்றும் புரியல, அவர் என்கிட்ட பேச சொன்னாரா என்னன்னு கேட்டேன். உனக்கு நன்றி சொல்ல சொன்னாருன்னார். நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். கொஞ்ச நேரம் எனக்கு சித்தமே கலங்கி போச்சு. என்னங்க ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணுறதுல என் பேர் வந்துக்கிட்டு இருக்கவர் நன்றியா? அதுக்கு இல்லை, உன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு நேர்மைக்கு அவர் நன்றி சொல்ல சொன்னார். அந்த நேரத்தில் நானே தான் உன்கிட்ட வந்து பேசினேன். நீ மட்டும் ஆசைப்பட்டிருந்தா வெளியில யாருக்குமே தெரியாது, மிகப்பெரிய சுக வாழ்க்கை நீ வாழ்ந்திருக்கலாம். அது கூடாதுன்னு உண்மையை என்கிட்ட சொல்லி அவர்கிட்டே போய் சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் நண்பராக என்கிட்ட வந்துருக்கீங்க, உங்ககிட்ட நான் அரசியல் பண்ண விரும்பலை, டிஸ்மிஸ் செய்யப்படுவது உறுதிதான், இனி யாராலும் அதை மாற்ற முடியாது, அடுத்து என்னன்னு பார்க்க சொன்னீங்கல்ல, அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அதை இப்போ சொல்கிறாரு. அந்த தம்பிக்கிட்ட இருக்கிற நேர்மை, அவரை போல ஒரு வாய்ப்பு வேற யாருக்கும் கிடைச்சிருந்தா அதை பயன்படுத்தி அவங்க பெரிய கோடீஸ்வரனாக வரத்துக்கு முயற்சிருப்பாங்க, அது நடந்திருக்கும். அந்த சூழ்நிலையிலையும் உண்மையை மட்டும் சொல்லி இன்னைக்கும் தெருவில் நடந்து போகிறதுக்கு தயாராக இருக்கிறார்ல, அந்த தம்பியுடைய நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக என்னுடைய நன்றியை சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார்.
ஒரு ஆளால் ஒரு கவர்மெண்ட்டே கதிகலங்கி இருக்கு. ஆனாலும்
அவருடைய பதவி தான் போச்சு, ஆனாலும் கூட அவர் இப்படி சொன்னார்ல, இதுதான் என்னுடைய வாழ்ந்த வாழ்க்கைக்கு எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெகுமதின்னு நினைக்கிறேன்.
காமராஜர் ஐயா பற்றி தெரிஞ்சுக்கிட்ட அதே நேரம் உங்களை பற்றியும் கொஞ்சம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். சார், நம்ம அரசியல் சாணக்கியன் சோ அவர்கள், இவர்கிட்ட உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. அதில் ஒரு சில அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா? மறக்க முடியாத, இதுவரை சொல்லப்படாத அனுபவங்கள்.
அதாவது சோவிடம் எனக்கு பிடித்தது, மற்றவெல்லாம் யோசிச்சு சொல்ல உடனே டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுவார், ஸ்பான்டேனியஸ்.
ஸ்பான்டேனியஸ்.
அவரிடம் எனக்கு பழக்கம் கிடைத்ததுக்கு பின்னால, அதற்கு பின்னால் பொதுக்கூட்டங்கள் பேசுவதற்கு வருகிற போதே நான் சொன்னால் மட்டும்தான் திருச்சி பக்கம் பொதுக்கூட்டத்துக்கே வருவார். அந்த அளவுக்கு என் மேலே அவருக்கு ஒரு பெரிய நட்பு இருந்துச்சு. ஒரே ஒரு கூட்டத்தை சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியப்படுவீங்க. திருச்சியில் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு கூட்டம் போட்டோம், அவரும் வந்துட்டார். மாலையில் ஒரு 5 மணி போல் ஒரு மழை பிடிக்குது, அடி பிச்சு எடுக்குது 8 மணி வரலும். மைக் செட்டாலாம் கூட சரி பண்ண முடியல, என்ன பண்ணுறது தெரியல. அந்த கூட்டத்தில் தேர்தல் சமயம் பெரிய செலவு பண்ணி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நான் சொன்னேன், இனிமே கூட்டம் போட்டாலும் மக்கள் வருவாங்களா எனக்கு புரியல, உங்களுக்கு சிரமந்தான், இருந்தாலும் அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் அதை செய்யலாங்கிறதுக்காக கேட்குறேன், என்ன சொல்லுங்கன்னு. இங்கே தங்கி நாளைக்கு இந்த இடத்துல கூட்டம் பேச முடியுமான்னு கேட்டேன். அவர் வாழ்க்கையிலேயே ஒரு நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கிட்டு அன்றைக்கு அது நடக்காமல் அடுத்த நாள் தங்கி அவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரே நிகழ்ச்சி நான் ஏற்பாடு செய்த கூட்டம் தான். அவரிடத்துல எனக்கு பிடித்தது, நமக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். அவருக்கு என்ன தோன்றியதோ அதை வெளிப்படையாக சொல்வார். அவரே வேடிக்கையாக சொல்றது, வேலுசாமி கிட்டத்தட்ட என்ன மாதிரியே ஒரு கேரக்டர் உனக்கு இருக்குன்னாரு. ஒரு செய்தி அவர்கிட்ட சொன்னேன், அவர் ஆடி போயிட்டார். நீங்கள் இதெல்லாம் பெரிய சுதந்திரம் இதெல்லாம் பேசுறீங்க, அடிமை இந்தியாவில் உங்கள் அப்பா என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். என்னன்னாரு, உங்கள் அப்பா அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் மிலிட்ரிக்கு வந்து காய்கறி சப்ளை பண்ணவர் தான் உங்களுக்கு தெரியுமான்னு. என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாதுன்னாரு. போய் வேணா கேட்டு பாருங்க. அப்புறம் போய் வந்து நாளைக்கே உங்கள்கிட்ட வாங்க பேசுவோன்னாரு. அடுத்த நாள் போகணும், எப்படிப்பா உனக்கு தெரியும்? அவங்க அப்பாட்ட கேட்டேன், இதுவரை இவ்வளோ நாள் இல்லாமல் எப்படா கேட்குறேன்னு. இது மாதிரி உன் பேரை சொன்னேன், எந்த ஊருன்னு கேட்டார், உன் ஊர் பேர் சொன்னேன். அப்பா அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கு. எங்கள் கிராமத்துக்கு பக்கத்துலலாம் ஒரு ஏரி பக்கத்தில் நிலத்தை பிடிச்சி அதில் காய்கறி தயார் செய்து மிலிட்ரிக்கு அவர் இளமை காலத்தில் அனுப்பியிருக்கிறார் அப்பா.
சோ அவர்களோட அப்பா.
அதை வந்து எங்கள் ஊரில் இருக்க பெரியவங்க சொல்லிட்டு இருந்ததை கேட்டுட்டு இவருக்கே தெரியாத சொன்னேன். இந்த மாதிரி சில விஷயங்கள் நான் ஏன் பேசுகிறதுல அவர் ஏதாவது தப்பு இருந்தாலும் அவர் தயங்காமல் சொல்லுவார். அதே போல் அவர் செஞ்சதில் அவர் பேசுகிறதில் எது பண்ணாலும் நான் ஒரு நாளும் தயங்கினதில்லை. அதனுடைய விளைவு தான் அவரை கண்டு பல பேர் பயந்து ஓடினது உண்டு. அவர் அலுவலகத்தில் இன்றைக்கும் அந்த அந்த அவர் அப்பா என்னை பார்த்த ஒரு சிலர் இன்னும் இருக்கிறாங்க, அந்த பத்திரிகையில் பணியாற்றியவர்கள். அந்த அலுவலகத்தில் போகும்போது எனக்கு மட்டும் எந்த தடையும் கிடையாது. அவர் ரூம்குள்ளே எப்போ நான் சின்ன வயசுலேயே போவேன், பெரிய பெரிய ஆட்கள் வெளியே தயங்கி தான் நிற்பாங்க.
துக்ளக் சொல்கிறீங்களா?
ஆமாம், துக்ளக் அலுவலகத்தில். அதை தாண்டி சொல்கிறேன், அவர் திருச்சிக்கு நாடகம் போட வரும்போது அவர் நண்பர்கள் எல்லாரும் இருப்பாங்க. 2 முறை ஒரே படுக்கையில் நானும் அவரும் பேசிக்கிட்டே ராத்திரி பூரா தூங்கியிருக்கோம். இன்னொரு முறை 91 தேர்தலுக்கு முன்னால் ஒரு நாள் இரவு ஒரு காரியத்துக்காக நான் வந்து வர வேண்டியிருந்துச்சு. அது அவருக்கு தெரியும். வந்தோடனே பேசுங்கன்னார், பேசினா அப்படியே வீட்டுக்கு வாங்கினார். இரவு 11 மணிக்கு மேலே போனேன். வீட்டுக்கு போனேன், தரையில் ஒரு பெட்டை விரித்து போட்டு அப்படியே படுத்துக்கிட்டே பேசினோம். பேசி அப்படியே தூங்கிட்டோம். காலையிலேருந்து நான் அப்புறம் ஊருக்கு போனேன். அவர் இது மாதிரி மற்றவர்களிடம் பழகியிருப்பாரா எனக்கு தெரியாது, எனக்கு காரணமும் தெரியாது. ஏதோ என் மீது அவருக்கு இருக்கிற ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு நட்பு, என்னை விட அவரிடம் தோழமையாக பழகிற பல பேர் இருந்தாலும் என்னிடத்தில் அவர் அப்படித்தான் பழகினார். அதில் நான் அவரை பற்றி பெருமையாக நினைப்பது, அவருடைய கருத்தில் பல கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் அவர் கருத்தை அவர் வலிமையாக சொல்லியிருக்கிறார், என் கருத்தை நானும் வலிமையாக சொல்லியிருக்கிறேன். அவருக்காக என்னுடைய கருத்தை நானும் மாற்றிக்கிட்டதில்லை, எனக்காக அவருடைய கருத்தை மாற்றிக்கிட்டதில்லை. அதுதான் அவர் மீது எனக்கும் பாசம் வந்தது. அதே காரணத்தால் தான் என் மீது அவருக்கு அன்பும் வந்தது.
Super sir. Sir, இன்னொரு விஷயம் கேட்க விரும்புகிறேன். அது மித்தா உண்மையான்னு தெரியல, உங்கள் மூலமாக கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் எவ்வளோ பெரிய ஆளுமை நம்மளுக்கு தெரியும் அரசியல் களத்தில். ஆனால் அவங்க எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சோ அவர்கள்கிட்ட ஒரு சஜஷன் கேட்பாங்க. சோ அவர்கள் தான் ஜெயலலிதா அவர்களை கைட் பண்ணதா சொல்லுவாங்க. இது உண்மையா சார்?
அது மேலோட்டமாக பார்க்கிறது உண்மை போல தோன்றும், அது முழு உண்மை அல்ல. ஒரு சில நேரங்கள் பேசியிருப்பார் என்பதை நம்ம மறுக்கும் வருவதில்லை. ஏனென்றால் அவர்கள் இளம் வயதிலிருந்து அவர் ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமானவர்கள். அவர் மட்டுமல்ல, ரகுராம் மாஸ்டர் கேள்விப்பட்டீங்களா?
Dance master, yes.
Dance master.
ம்.
பள்ளி பருவத்தில் படிக்கிற போது இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தவங்க.
So sir, Raghuram master and Jayalalithaa அவர்கள்,
இவங்கெல்லாம் அப்போ சின்ன வயதிலே ரகுராம் மாஸ்டர் இன்னும் நெருக்கமாக இருந்தவர். அவருடைய பொண்ணு தான் இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்க.
காயத்ரி ரகுராம்.
அந்த ரகுராம் மாஸ்டர்கிட்ட எனக்கு நல்ல நட்பு உண்டு. ஏன்னா ஜெயலலிதா அம்மையாரோடு எனக்கு ஒரு ஒரு நட்பு ஏற்பட்ட காலத்தில் அவருக்கு என்னோட நட்பு வந்துச்சு. நாங்கள் அதுக்கு பின்னால் அப்போது நடராஜன் எப்படி இருந்தாலும் தெரியும், அவர் வீட்டுக்கு போவோம். அவர் வீட்டுக்கு ரகுராம் மாஸ்டரும் வருவார். நானும் ரகுராம் மாஸ்டரும் அவர் நடராஜன் வீட்டிலோ அல்லது 3 பேரும் சேர்ந்தோ வெளியில் போய் பல நாட்கள் மணிக்கணக்காக பேசியிருக்கோம். அப்போல்லாம் சின்ன வயதில் நடந்ததெல்லாம் வேடிக்கையாக அவர் சொல்லுவார், அதெல்லாம் கேட்டிருக்கேன். அதனால் அவர் வந்து ஜெயலலிதாவோட ஒன்று வெளிப்பாரில் பார்க்குறவங்களெல்லாம் தப்பாக நினைக்கிறார், ரொம்ப அரகன் லேடின்ட்டு. ஆனால் தனிப்பட்ட முறையில் அப்படி இல்லை. ஒரு சாதாரண ஆள் சொல்கிறதுல கூட ஒரு நியாயம் இருக்குன்னு அவங்களுக்கு தோணுனா அதை ஏற்றுக்காம தயாராக இருப்பாங்க.
ஜெயலலிதா அவர்கள்.
ஆமாம். ஆனால் வெளியில் பார்க்குற போது தான் அப்படி ஒரு முரடாக இருக்கும். அதுக்கு காரணம் வேறொரு காரணம். அவர் திரைப்பட நடிகையாக வந்தவர் அரசியலுக்கு. அதுவும் ஒரு கவர்ச்சி நடிகையாக வந்தவர். எல்லாருடையும் ரொம்ப சுலபமாக பழகிற மாதிரி இருந்தால் அவர்கள் பார்வை வேறு விதமாக போகிற ஒரு எண்ணம் வந்ததுனால ஒரு ரஃப்பாக இருப்பதை போல ஒரு தோற்றத்தை காட்டினார். ஆனால் உள்மனதில் அவர் ரொம்ப மென்மையானவர் தான். நான் சொல்வதற்கு காரணம், நான் அவரிடம் பழகிற போதெல்லாம் மற்றவங்களாம் நெடுஞ்செழியனை போன்றவர்கள், எஸ்டிஎஸ்சி போன்றவர்களாம் நிற்க வைத்து பேசுகிற போது என்னை பக்கத்தில் இப்படி அமர்ந்து வைத்து பேசியிருக்கிறார். எனக்கு அவர் பெரிய மரியாதை கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. மற்றவங்களாம் அவர்கிட்ட பதவி எதிர்பார்த்து வர்றாங்க, அவங்கள அப்படி தான் டீல் பண்ணணும். இவங்க யாரும் எதிர்பார்க்காதவங்களை இப்படி டீல் பண்ணணும். இந்த வித்தியாசம் அவருக்கு தெரிந்திருந்தது. மற்றவர்கிட்ட அப்படி தான் பழகினார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட் ஆஃபர் பண்ணியும் நீங்கள் மறுத்தீங்களா அதை?
மினிஸ்டர் போஸ்ட்டில் அவங்க என்ன ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்குன்னு கேட்டாங்க. அது நான் மன்னிக்கணும் முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கு நான் சொன்ன காரணம் சொன்னால் நீ இப்போ திரும்பி என்ன திட்டுவீங்க.
சொல்லுங்க சார்.
என்னன்னா ஏன்னு கேட்டது சொன்னேன், நான் வந்து வாழ்க்கையில் தெய்வமாக நினச்ச ஒரே ஒருத்தர் காமராஜர் தான். அவர்கிட்ட நான் சின்ன பையனாக இருக்கும்போதே அவர் சொன்னதெல்லாம் கேட்டு வந்ததில்லை. எப்போ பார்த்தாலும் எதுக்கு மாறா ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ நீங்கள் பதவி கொடுத்துருவீங்க, பெரிய பதவி தான், நாளைக்கு பொதுத்தளத்தில் நீங்கள் பேசுவீங்க, பேசிக்கிட்டு இருக்கிறோம், நான் எந்திரிச்சு கேள்வி கேட்பேன், எனக்கும் நல்லதில்லை உங்களுக்கும் நல்லதில்லை. அவங்க அது என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டார். இல்லைம்மா, என்னுடைய கேரக்டர் என்னன்னு மற்றவங்களுக்கு தெரியுதில்லை, எனக்கு தெரியுமில்ல, அதனால நல்லதில்லை. இந்த நட்பு இப்படியே நீடிக்கணும்னா அந்த பதவிக்கு நான் வரக்கூடாது.
ஐயோ சார், தக்லைஃப் பண்ணிருக்கீங்களா அப்பயே நீங்கள்? Super sir. அப்போனா சோ அவர்கள் பற்றி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சில சஜஷன் கேட்டிருப்பாங்க ஜெயலலிதா அவர்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவரை சார்ந்து இருந்திருக்க மாட்டாங்க.
இல்லை, முழுக்க முழுக்க என்ன சொல்லட்டுமா, அவர் மிக முக்கியமான ஒரு வரும்போது, அதாவது அவர் டேர்னிங் பாயிண்ட் ஜெயலலிதா திரும்பி முதலமைச்சராக வருவதற்கு என்பதே, அவர் ஒரு 5 மாத காலங்கள் யாரையும் சந்திக்காமல் இருக்கிற போது, அந்த நேரத்தில் அவர் எப்படியாவது அரசியலுக்கு கொண்டு வரணும் பல பேர் முயற்சி பண்ணுற நேரத்தில் நான் சொன்ன சுப்பிரமணிய சாமிகிட்ட, இந்த சூழலில் ஜெயலலிதாவும் சேர்ந்து களத்தில் இறங்கினால்தான் திமுக ஆட்சியை எதிர்க்க முடியும், அவர் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு.
ஓகே.
அதான் நான் பண்ணுறேன்னாரு. அப்புறம் ஒரு 2 மாதம் போயிடுச்சு. ஒரு நாள் மதுரையில் பொதுக்கூட்டம் முடிச்சு ட்ரெயினில் வர்றோம். வரும்போது பேசிக்கிட்டே வந்தோம். நான் தான் சொன்னேன், நீங்கள் நான் பார்க்குறேன், நீங்கள் ஒன்றும் பண்ணல. அதை என்ன வேலுசாமி, அவருக்கு ரொம்ப வேண்டிய ஒரு ராஜாராம்னு நினச்சி அவர்கிட்ட சொன்னேன், அவராலையும் பண்ண முடியல. சோ தான் ரொம்ப வேண்டியவன்னு சொன்னேன், அவரும் கேட்டு அவர்கிட்ட பேசவே முடியல, ஃபோனுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அப்படியா, நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பண்ணியிருப்பேனேன்னு சொன்னேன்.
அவர் வந்து நேராக வந்தோம். காலையில் ஒரு 5, 5:30 மணி போல் ட்ரெயின் வந்துச்சு. நேராக சிந்தூரி ரோட்டில் ரூம் போட்டோம். ரூம் போட்டு படுத்தோம். காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் ஷோ வந்துட்டார். எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஓப்பன் பண்ணிட்டார் சுப்பிரமணிய சாமி. என்ன ஷோ, ஜெயலலிதா பற்றி நீங்கள் சொன்னீங்க. ஆமாம், என்னன்னு தெரியல, ஃபோன் பண்ணால் கூட ஃபோனுக்கு வரமாட்டா அப்படின்னு சொன்னார். வேலுசாமி ஃபிக்ஸ் பண்ணுறேங்கிறாரு பார்க்குறதுக்குன்னு. என்ன சார் விளையாடுறீங்களா? நான் பேசினாலே பேச மாட்டேன், உடனே எப்படி பார்ப்பார்? நான் பதில் சொல்ல சுப்பிரமணிய சாமி சொன்னார், அவர் பண்ணுறேங்கிறாரு, சான்ஸ் கொடுப்போமே, பண்ணால் சரி, இல்லைன்னா அவரால் முடியலன்னு தெரிஞ்சுட்டு போகுது அப்படின்னு. எப்போ போகிறீங்கன்னு கேட்டார். ரைட் நவுன்னு சொன்னேன். அதே மாதிரி கீழே இறங்கி போனேன். இறங்கி போனே ஒரு ஆட்டோ நிறுத்துறேன். இவர் பின்னால் வழக்கத்துக்கு மாறாக சத்தம் போட்டு கூப்பிட்றாரு. சோ என்னன்னு கேட்டார். அங்கே போயஸ் கார்டன் தானே போகிறீங்க? ஆமாம். அவர் தான் அவரே செல்ஃப் டிரைவரில் காரில் வந்திருந்தார். அவரே காரை ஓட்டி முன்னால் என்னை உட்கார வச்சு கூப்பிட்டு போனார். கரெக்டாக அவங்க ஜெயலலிதா வீட்டுக்கு முன்னால் என்னை இறக்கிட்டு காரை ஸ்லோவாக போகிறார். நான் வீட்டுக்குள்ளே தான் போகிறேன்னா வெளியே போகிறேன். அப்போ தான் நினச்சேன் அவர் என்ன வேவு பார்க்குறான்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் உள்ளே போனேன். நீண்ட நாட்கள் யாரையுமே பார்க்காமல் இருந்தவரை நான் பார்த்தேன். அன்றைக்கு நான் பேசிய பேச்சுக்கள் அதுக்கு அதில் ஏற்பட்ட நம்பிக்கை தான் அதுக்கு பின்னால் அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை உருவாகுச்சு. ஒரு நாள் கழித்து சுப்பிரமணிய சாமி கூட்டம் அழைச்சிட்டு வந்து பேசினேன். யாருக்குமே தெரியாது. அப்போ தான் ஒரு செய்தி தூர்தர்ஷனில் மட்டும் வந்துச்சு. சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா போயஸ் கார்டன் வீட்டில் ஜெயலலிதா சந்தித்து பேசினார், அரசியல் ரீதியாக பேசும்போது உடன் திருச்சி வேலுசாமி இருந்தார் அப்படின்னு வந்துச்சு. அந்த செய்தி வந்தோடனே எல்லாருக்கும் ஓஹோ பார்த்தாங்களான்னு தெரியும். அதற்கு பின்னால் ஏற்பட்ட மாற்றங்கள், அதை தொடர்ந்து வந்த மத்திய அரசு மாற்றம், சந்திரசேகர் வந்தது, ஆட்சி மாற்றம், அதுதான் ஜெயலலிதாவை மீண்டும் ஒரு முதலமைச்சராக வருவதற்கு காரணம். அந்த சந்திப்பு நடக்காமல் இருந்திருந்தால் அவர் அரசியல் அப்போதே முடிந்து போயிருக்கும்.
முடிந்து போயிருக்கும். அப்பா, இவ்வளோ பேர் லைஃபுக்கு பின்னாடி நீங்களே இருந்திருக்கீங்க முக்கியமான பார்ட்டா.
அது சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை இங்கே நிறுத்தியிருக்கு. நான் தான் முயற்சி செஞ்சு பண்ணேன், நான் பெரிய கெட்டிக்காரன் சொல்ல வரல.
ஓகே சார்.
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எனக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கு.
இதனால தான் அவங்க ஃபுல்லாக உங்களை மதிச்சிருக்காங்க வாழ்நாள் முழுக்கம்.
அதனால தான் கடைசி வரையும் என்ன எந்த கட்டத்திலையும் எனக்கு எதிராக அவர்கள் பழி வாங்காத ஆள் யாராவது உண்டா? ஆனால் நான் ஒரு மோசமாக கூட விமர்சனம் பண்ண கூட என் மீது ஒரு வழக்கு கூட போட்டதில்லை.
எல்லாத்துலையும் தப்பிச்சிருக்கீங்க. சிறப்பு சார்.
ஓ, தப்பிச்சிருக்கு.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
இன்னும் எதை பற்றி கேட்டாலும் நான் சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. ஏன்னா எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. என்னுடைய இயல்பான குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏராளமாக கேள்வி கேட்டிருக்கீங்க. இன்னும் பல கேள்விகளை கேட்கணும், திரும்பியும் நான் வந்து பதில் சொல்லணும்.
கண்டிப்பாக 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 சார்.
அதற்கான நிலைமை சீக்கிரம் வரட்டும். அதுவரை நன்றி, வணக்கம்.